வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து சிக்கன் கறி தோசை. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து சேலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது சிக்கன் கெட்டி குழம்பு எடுத்து எடுத்து சிக்கனை மிக்ஸ் பண்ணி முட்டையை மிக்ஸ் பண்ணி பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிக்கன் கறி தோசை வந்து தேங்காய் சட்னியோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கெட்டி குழம்பு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எப்படின்னு செஞ்சு காட்டுறேன்.
பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, அவுள், ரவா, வெந்தயம். இப்போ வந்து கறி தோசைக்கு தோசை அரைக்கிறதுக்கு தேவையானது ஒரு கப்பு 100 கிராம், 5 கப்பு பச்சரிசி, 5 கப்பு புழுங்கரிசி, புழுங்கரிசி நல்லா கலர் இருக்கும் தோசை, அதனால் 5 கப்பு புழுங்கரிசி, 2 கப்பு உளுந்து, 1 கப்பு கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 வாட்டி இந்த அரிசி உளுந்தெல்லாம் நல்லா கழுகணும். கழுவிட்டு ஒரு 25 கிராம் ரவா, 25 கிராம் அவுள் இதை சேர்த்து இதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வைக்கணும் அவளையும் ரவாவையும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா அரைக்கணும். மாவை வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, மிருதுவாக ஒரு கொஞ்சம் மிருதுவாக இருக்கணும் மாவு, நர நரன்னு இருக்கணும். ரொம்ப அரைச்சா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு 6 மணி நேரம் திருப்பி மாவை புளிக்க வைக்கணும். மாவை புளித்த பிறகு ஒரு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, உப்பு, சர்க்கரை. சர்க்கரை வந்து உங்களுக்கு நல்லா கலர் வரும் தோசை, அதுக்காக சேர்க்குறது. ஒரு 5 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கணும். கொஞ்சம் ரொம்ப அதிகம் இல்லை, கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கணும். நீங்கள் சர்க்கரை சேர்க்கும் போது நல்லா உங்களுக்கு கலர் வரும், ருசியாக சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மாவை தனியாக எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இப்போ கறி தோசைக்கு தேவையான என்ன கடலை எண்ணெய், சின்ன சின்னதாக நறுக்குனது கோழி, எலும்பில்லாத கோழி, சக்தி மசாலா, சக்தி கறி பவுட்ரு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், கருவேப்பில்லை, உப்பு, 50 கிராம் கோழி, எலும்பில்லாத கோழி சின்னதாக நறுக்குனதில் உப்பு, 1 கிராம் மிளகாத்தூள், 1 கிராம் சக்தி சிக்கன் மசாலா, 1 கிராம் சக்தி கறி பவுட்ரு, 1 கிராம் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தேவையான அளவு கருவேப்பில்லை போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப மசாலா அதிகமாக சேர்க்க தேவையில்ல, அதிகம் சேர்த்தா கசக்கும் சிக்கனு, அதனால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிட்டு எண்ணெயை விட்டுட்டு இந்த எலும்பில்லாத சிக்கன் என்ன பண்ணால் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சுக்கா மாரி வறுத்து எடுத்து
நல்லா சுக்கா மாரி வறுத்து எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணணும்னா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கெட்டி குழம்பு ரெடி பண்ணணும். கெட்டி குழம்பு தேவையான ரெடி பண்ண
நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு பண்ண தேவையானது ஒரு 500 ml சுத்தமான கடலை எண்ணெய், ஒரு 800 கிராம் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 800 கிராம் நாட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு கொஞ்சம் தேவையான கல் உப்பு, ஒரு 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 2 ஸ்பூனு கொத்தமல்லி தூள், 1.5 ஸ்பூனு ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் சக்தி சிக்கன் மசாலா, சக்தி கறி பொடி 2 ஸ்பூனு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு 2 கிலோ நாட்டுக்கோழியை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 3 லிட்டர் தண்ணியை போட்டு நல்லா கொதிக்க ஒன்று கொதிச்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் கொதிச்ச பிறகு ஒரு 4 தேங்காய், 100 கிராம் பொட்டுக்கடலை, 100 கிராம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அந்த குழம்பு நல்லா சேர்த்து கொதிக்க வச்சு நல்லா கெட்டியான பிறகு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா கொதிக்கலாம். சூப்பரான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ரெடி.
கெட்டி குழம்பு ரெடி பண்ண பிறகு இந்த சிக்கனை தவாவில் போட்டு எலும்புலா சிக்கனை கிரில் பண்ண சுக்கா மாரி பண்ண அந்த சிக்கன் எடுத்துக்கணும். அந்த சிக்கனு, கெட்டி குழம்பு, 2 முட்டை, கருவேப்பில்லை, கொத்தமல்லி இலை, உப்பு, வெங்காயம் சின்னதாக இருக்கிறது, பச்சை மிளகா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த சுக்கா மாரி சின்னதாக நறுக்கி தோசைக்கு கறி தோசைக்கு ரெடி பண்ண சிக்கனில் வந்து பச்சை மிளகா 1 கிராம், 1 கிராம் கொத்தமல்லி இலை, ஒரு 5-6 கருவேப்பில்லை, ஒரு சின்னதாக நறுக்கின வெங்காயம், 2 முட்டை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் உப்பு சேர்க்கலாம், உப்பு சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம கெட்டி குழம்பு உப்பு இருக்குது. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதான் இந்தளவுக்கு பதமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். கெட்டி குழம்பு ஒரு 25 ml 30 ml கெட்டி குழம்பு ஊற்றணும். தேவைப்பட்டால் அதிகமாக ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக விடாது கெட்டி குழம்பு. நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிட்டு
தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு தோசைக்கு அரைச்ச மாச்ச மாவு எடுத்துக்கணும். அது 2 கப்பு மாவு ஊற்றி கல் தோசை மாரி சுடணும். ஊத்தாப்பம் மாரி போடக்கூடாது, தோசை மாரி மெலிசாக இருக்கக்கூடாது. கல் தோசை மாரி தோசையை நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்க்கும் போது நல்லா கல் தோசை மீடியமாக இருக்கணும், ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. நல்லா சுற்றிட்டு இந்த மாரி இந்த அளவுக்கு சுற்றிட்டு நல்லா வேக விடணும். ஒரு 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 40% வெந்துடணும் மாவு, ரொம்ப வேக வைக்கக்கூடாது தோசை மாவை. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கறி தோசைக்கு கலக்கினது கெட்டி குழம்பு, சிக்கனு, இந்த மசாலாலாம் சேர்ந்து கலக்கினது என்ன பண்ணால் எடுத்து அந்த இதில் அப்படியே ஆம்லேட் ஊற்றுற மாரி ஊற்றி அப்படியே ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். தோசை ஃபுல்லாக வர மாரி நல்லா ஃபுல்லாக இது பண்ணி விடணும், பரப்பி விடணும். பொறுமையாக வேக வைக்கணும். இந்தமாரி கறி தோசை பண்ணுறதுல வந்து சிக்கனில் பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை கொஞ்சோண்டு, ஒரு 5 கருவேப்பிலை எடுத்து மேலே போட்டால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. வெந்துருச்சான்னு பார்க்கணும். வெந்துருச்சு. வேணால் எடுத்து திருப்பி போடணும். பாருங்கள், ரொம்ப கருவக்கூடாது, நல்லா வேக வைக்கணும். திருப்பியும் ஒரு 5 to 6 நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா கடலெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப அருமையாக இருக்கும் தோசை. நெய்யும் யூஸ் பண்ணலாம் அதுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அது மேலே லைட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அவ்வளோதான் ரெடி. இதை எடுத்துகிட்டு இது தேங்காய் சட்னியோட கெட்டி குழம்புல சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு இந்த செய்முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.